வருஷத்துக்கு பொங்கி நான் ஆனா நினச்சேன்னே நடு பொங்கி அடுப்பெல்லாம் போயிட்டு ஆனா அந்த பொங்கினா சந்தோஷமா நினைச்சோம் தானாக பொங்கிச்சுது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள் போகி பொங்கல் அண்டே வாழ்த்துவோம் போகி பொங்கல் நாளை மனித பொங்கல் நாளை என்றை மா மாட்டுப் பொங்கல் என்று நாங்கள் அரிசி பயறு பால் ப பழமென போக்க வேண்டியதை முதலே போக்கி எரிச்சல் பொறாமை போட்டி என்று போக்க வேண்டியதலை போக்கி போக்கக்கூடாததுகளை பொங்கி நாம் சூரியனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று பொ பொங்கல் என்றது அரிசியும் பயரும் பாலும் பழமும் மாவிளையும் துரணமும் மாபெல வாழையும் படைத்து முத்தத்தில் கோலமிட்டு நாம் எல்லாம் வணங்குகின்றோம் ஆனால் இன்று நாம் வேலைக்கு போய் வீட்டில் நிற்காமல் பிள்ளைகள் உருபோம் நாம் உறுப்புகிறோம் என்று எமது கலாச்சாரம் பண்பாடுகள் எல்லாத்தையும் தொலைச்சு நின்று அதாவது வந்து அன்பில்லை பண்பில்லை பாசமில்லை நட்பில்லை உறவில்லை ஒன்றும் இல்லை என்று கூறி நாம் எல்லாம் பொங்கல் கொண்டாடுகிறோம் எங்கேண்டா வாட்ஸ்அப்பிலும் வைபரிலும் முகப்புத்தகத்திலும் பகிரும் அந்த பகிர்ந்த துண்டுகளோடாகத்தான் நாங்கள் இன்று பொங்கல் கொண்டாடுகின்றோமோ என்று நினைக்க மனதில் கவலை பொங்குதும் அந்த கவலை பொங்காமல் நாங்கள் உண்மையாகவே எங்கள் கலாச்சாரம் பண்பாடு பாரம்பரியம் எல்லாவற்றையும் போற்றும் பொங்கலாக உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் இருக்க இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள் நன்றி மகிழ்ச்சி வாழ்த்து பாராட்டு அன்பான யூடியூப் முகப்புத்தக எஸ் ரீல் எல்லா விசிறிகளுக்கும் மனமார்ந்த பொங்கல் தின வாழ்த்துக்கள் வீட்டில் இருங்கோ பிள்ளைகளோடு இருங்கோ உறவுகளோட நட்புகளோடு இருங்கோ பொங்கலை கொண்டாடுங்கோ வீட்டில் பொங்கிட்டுக்கும் பால் பொங்குறது மாதிரி எங்களோட மனங்களை மண்பாலில் பண்பாலை பாசத்தால் பொங்கல் அடுத்த நாள் எமது ஐந்தறிவு ஜீவன்களை ஆதரித்து அவர் அதற்கான பொங்கல்கிட்டு நாமும் என்று ஐந்தறிவு ஜீன்களோ ஆறறிவு ஜீவன்களோ என்று நினைக்கிற அளவுக்கு எங்கட பொங்கல்லாம் அடுத்த நாள் பொங்கலோ உண்டு மூன்றாம் நாள் பொங்கலோண்டு நினைக்கிற அளவுக்கு இல்லாமல் நானும் நீங்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக திருப்தியாக வாழவோம் என்று சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் சூரியனே உனக்கு நன்றி மலையை தந்தாய் வெயிலை தந்தாய் உமை வாழ வைத்தாய் நல்லவர் தீயவர் என்று பாகுபாடு என்று எல்லோருக்கும் நீ நல்வ செய்யும் நல்ல நீதிபதியாக இருந்து எமக்கு எல்லாம் ஒளியை தந்து மகிழ்விக்க வந்த சூரியனை உன்னை நாங்கள் நினைத்து உனக்கு நன்றி செலுத்துகின்றோம் நீ என்றைக்கும் நீதியுள்ள தகவனாக இருந்து நமக்கு எல்லாத்தையும் பொலி ஒளியாக என்று சொல்லி நன்றி மகிழ்ச்சி வாழ்த்து we yeah. yeah.

வந்தடா நீ பொம்பளை பெட்டி கதையடா பொங்கல பெட்டி கதைக்குறதுனால நான் என்ன இந்த யோசனை இப்போ நான் வெளிநாட்டில் வந்து முதன் பொங்கலெல்லாம் என்னை செய்கிறோம் இந்த ஊர்ல செஞ்ச மாதிரி இருக்கும் பொங்கல் செய்கிறோம் என்னை அம்மா அப்பா விடிய ஆறு மணிக்கு எழுப்பி விட்டுருவேன் எழுப்பி விட்டு பின் காட்டில் வச்சு சொல்லிக்கணும் வெட்டி கட்டிக்கிட்டு இல்லைதான் இங்கே இருக்கிற ஜனவரி குளிர் இருக்குது காற்று கடிச்சோனுக்குள்ளே இருந்தே கலந்து குளிர் பொங்கல பார்த்தோம்னா முக்கியமான ஒரு மூன்று சாமான்கள் சார் கொண்டு வந்து கடும் கடும்பு அதை இந்த பக்கத்து விட்டு தமிழ் எல்லாம் வாங்கலாம் அடுத்தது ஐக்கியால வாங்குகிற ஒரு மண் சட்டி ஆனால் கோலம் போடுறதுக்கு இப்போ பிரிண்டர்லேயே எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி தரும் அதுக்கு வேணால் நாங்கள் இப்போ கோலங்களை போட்டு காட்டில் நாங்கள் செய்யற மாட்டோம் அதுலேயே லைன் எல்லாம் போட்டு கோலத்தில் போட்டு அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் டிக்டாக்ல போடுறது நாங்கள் தான் பெருசாக போட்டோம் நாங்கள் இந்த மூணு முக்கியமான சாமதில் இருந்தாலே மெயின் மெயினானது ஆனால் இந்த பிரச்சனை இந்த வழி who don't know me, our non-Tamil speaking guests. I just want to quickly give an introduction about myself. So um, my name is Kutti Harry, Kutti in Tamil means little. I haven't been growing after the age of 12, I'm 34 now. Um, so I've got something for you guys to give a small speech. Month. Pongal is a time for celebration, a time for unity, and a time for compassion. Around the world, the Tamil community comes together as one, putting aside all differences to celebrate the festival of the Tamils. Together, we celebrate and give thanks for a plentiful harvest, and it's also a time to give thanks for our families, our friends, and our neighbours. My students of Iron Mahesh. And thank you so much uh, for inviting me along this evening as well. So as we come together to celebrate, Pongal, um, I want to extend my heartfelt wishes to the Tamil community right across the United Kingdom. Pongal is a time for gratitude, for renewal, for unity, a moment to celebrate the harvest and give thanks to the blessings. Many blessings in our lives, and the Conservative Party shares many values that the, are deeply cherished by the Tamil member of Parliament. Um, I've tried to use my voice and my platform to speak up uh, for both celebrating and recognising the enormous contribution that the Tamil people make right across our country uh, in politics, in art, in business and commerce

it is so wonderful to see you all here today.

says gathered here You do know, this is the mother of parliament. So.